ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, எனவே நான் மானிய கோரிக்கையில் குறிப்பாக இரண்டு துறையும் குறித்து சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் நிகழ்த்தியிருக்கிறேன். நேற்றைக்கு நேற்றைக்கு இங்கே ஒரு விவாதம் நடக்கிற போது பொதுத்துறை பங்குகளை நாம் விற்பதிலே ஒரு விவாதம் வருகிற போது என்னுடைய மதிப்பிற்குரிய என்னுடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி கொறடா அவர்கள் பேசுகிற போது ஒன்றை குறிப்பிட்டார்கள். அவர்கள் சொல்லுகிற போது ஒரு விஷயத்தை சட்டமன்ற பேரவையிலே மிக தெளிவாக சொன்னார். கூட்டணி என்பது தேர்தலுக்குத்தான், தேர்தலில் தான் கூட்டணி, தேர்தலுக்குத்தான் கூட்டணி என்று அவர்கள் நேற்று இங்கே சட்டமன்றத்தை தெரிவித்தார்கள். அவர்கள் எதை மனதிலே வைத்து அல்லது யாரை மனதிலே வைத்து இதை சொன்னார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை நேற்றும் இன்றைக்கும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரியுமோ அல்லது தெரியாதோ, அதுவும் எனக்கு தெரியாது. ஒருவேளை இன்றைக்கு வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரனுக்கும் அவர் எதை வைத்துக் கொண்டு அப்படி சொன்னார் என்பது அவருக்கு தெரியுமா என்றும் எனக்கு தெரியாது. எது எப்படி இருந்தாலும் நம்முடைய அண்ணன் கொறடா அவர்கள், எதிர்க்கட்சி கொறடா அவர்கள் சொன்னதை நீங்கள் இருவரும் நன்றாக மனதிலே குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை மிகுந்த பணிவன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நிறைவுரையாக பேரவை தலைவர் அவர்களே, கடந்த முறை நிதிநிலை அறிக்கைக்கான என்னுடைய பதிலுரையை நான் சொல்லுகிற போது வடக்கிலிருந்து யாரும் வந்து தமிழ்நாட்டை வெற்றி கொண்டு ஆள முடியவில்லை என்பதை நான் தெரிவித்திருந்தேன். மாறாக தெற்கிலிருந்து பத்தாம் நூற்றாண்டிலே ஒரு மாவீரன் இங்கே இருந்து கங்கை வரை படையெடுத்து மாபெரும் வெற்றியை பெற்று வந்தான். திருமண்ணி வளர பெருநில செல்வையும் போர்ச்செய பாவையும் சீர்த்தனி செல்வையும் தன்பெருந் தேவியராகி என்று தொடங்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மெய்கீர்த்திக்கு சொந்தக்காரன் அவன். நித்தில நெடுங்கடல் உத்தர லாடமும் வெறிமலர் தீர்த்தத்து தெரிவுணல் கங்கையும் அலைகடல் நடுவில் கலம்பல செலுத்தி கங்கையும் கடாரமும் கொண்ட பெருவேந்தனாக விளங்கிய ராஜேந்திர சோழன் தான் அந்த மாவீரன். அந்த ராஜேந்திர சோழனுக்கு ஒப்பான மகத்தான தலைவராக தெற்கிலிருந்த ஒரு சூரியனாக நான் இங்கே வந்து வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சரை காண்கிறேன். நின்ற தேர்தல்களில் எல்லாம் வென்ற தலைவர் கலைஞர் எனினும் தான் தலைமையேற்று இந்த கழகத்தை நடத்தக்கூடிய ஒவ்வொரு தேர்தலிலும் கழகத்தை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற மகத்தான ஒரே தலைவர், அந்த வெற்றிகளை தேடித்தந்த தலைவர், தனக்கு உவமை இல்லாதான் தாழ்வாழ்க என்று சொன்னார்களே, அப்படி தனக்கு உவமை இல்லாத தலைவராக விளங்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவரை நான் மீண்டும் ஒரு முறை இங்கே நன்றியோடு வணங்க விரும்புகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, மணிவாசக பெருமான், மாணிக்கவாசகர் என்று அழைக்கக்கூடிய மணிவாசக பெருமான் ஆவுடையார் கோவில் என்கின்ற திருப்பெருந்துறையிலே இருக்கிற இறைவனை பாடுகிற போது திருவாசகத்தில் ஒன்றை பாடினார். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகிறது விருப்போடு நமக்கு தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய். அடுத்து சொன்னார், யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று அந்த இறைவனை அவர் துயில் எழுப்பினார். யாவரும் அறிவறியாய் எமக்கெழியாய் என்று சொன்னார். முனிவர்களாலும் முக்கோடி தேவர்களாலும் அறியப்படாத முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய இறைவனே, யாவர்க்கும் நீ அறிவறியாக இருந்தால், ஆனால் எனக்கு எளிமையாக இருந்தால். இதோ உட்கார்ந்திருக்கிறாரே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அவர் இத்தனை பெருமைகளை பெற்றவராக இருக்கிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய ஒப்பற்ற தமிழ் சமுதாயத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழர்களாக திகழ்கிறார். தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற தனிப்பெரும் முதல்வராக திகழ்கிறார். குறிப்பிட்டு சொல்லத்தக்க எத்தனையோ வெற்றிகளுக்கு அவரே காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஆனால் இவ்வளவு வெற்றிகளையும் தன்னிடத்திலே கொண்டிருப்பதைப் போல ராமாயணத்திலே வால்மீகி ஒரு இடத்திலே சொல்வார், ராமனுடைய கல்யாண திருக்குணங்களை எல்லாம் சொல்கிற போது ஒரு இடத்தை சொல்வார், ராமன் எப்படிப்பட்டவனாக இருந்தான், ராமன் சக்கரவர்த்தியின் திருமகன், ஆனால் ராமன் சௌலபியமாக இருந்தான் என்று சொன்னான். சௌலபியம் என்கின்ற வடமொழி சொல்லுக்கு எளிவந்த தன்மை என்பதை தமிழிலே சரியான பொருளாக இருக்கும். அவன் சக்கரவர்த்தி திருமகனாக இருந்தான், மாபெரும் அயோத்தியின் அரசனாக இருந்தான். ஆனால் சாதாரண குடிமக்களும் தன்னை வந்து பார்க்கக்கூடிய ஒரு எளிமையாக இருந்தான் என்று வால்மீகி சொன்னான். அதைத்தான் யாவருக்கும் அறிவறியாயாக இருந்தாலும் எமக்கெளியா என்று மணிவாசக பெருமான் தெள்ளு தமிழ் தமிழிலே மிக அருமையாக அந்த பாடலிலே குறிப்பிட்டார். இன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடியிலே இருக்கக்கூடிய தமிழ் மகனும் அவரை வந்து பார்த்து தன்னுடைய குறையை சொல்லக்கூடிய அளவிற்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் எளியவனாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களே, இந்த எளிவந்த தன்மையில்தான் நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய சிறப்புகளுக்கெல்லாம் பெரும் சிறப்பாக நாங்கள் கருதுவோம் என்பதை சொல்லி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நீங்கள் தேர்தலிலே யார் வேண்டுமானாலும் கூட்டணியை சேர்த்துக்கொண்டு எந்த விதமான பெர்முட்டேஷன் காம்பினேஷனும் நீங்கள் போட்டுக்கொண்டு நீங்கள் யார் வேண்டுமானாலும் தேர்தல் களத்திற்கு வந்தால் எப்படி தலையாலங்கானத்தை செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையாலங்கானத்தில் அவரை எதிர்த்து வந்திருக்கக்கூடிய அவனையும் அவனோடு கூட்டணியிலே வந்திருக்கக்கூடிய வேளியரையும் எப்படி அவன் வெற்றி கொண்டு இன்றைக்கும் சரித்திரத்திலே இருக்கிறானோ, வெண்ணி பரந்தலையிலே வெற்றி கொண்டு தன்னை எதிர்த்திருக்கக்கூடிய மன்னர்களை எல்லாம் தோற்கடித்து அந்த கூட்டணியை எப்படியெல்லாம் வெற்றி கொண்டு இன்றைக்கும் கரிகாற் பெருவளத்தான் புறநானூற்றிலும் தமிழ் இலக்கியங்களிலும் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக என்று அவனை இன்றைக்கும் புறநானூறு பாடுகிறது. அப்படிப்பட்ட கரிகாற் பெருவளத்தான் அவன் பெற்றிருக்கக்கூடிய வென்றி பரந்தலை வெற்றியிலே பெற்றிருக்கக்கூடிய கரிகாற் பெருவளத்தானை போல இனி எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலெல்லாம் வெற்றி பெற்று மீண்டும் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய வரலாற்றை படைக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் இருப்பார் என்று சொல்லி அவர் வாழ்க. புறநானூற்று வரிகளிலே சொன்னால் நன்னீர் பஃறுளி மணலிலும் பணவே என்று வாழ்த்தியதைப் போல அவர் அந்த மணல் துளிகளிலும் கடற்கரையில் வீற்றிருக்கக்கூடிய இந்த கடல் உள்ளவரையும் கார் உள்ளவரையும் இந்த பார் உள்ளவரையும் உங்கள் புகழ் ஓங்குக ஓங்குக என்று சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்கிறேன்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம். வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய அக்ஷய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.